பிரான்ஸ் முழுவதும் உள்ள கடைகளில் இருந்து பணம் எடுக்கும் வசதியை பெருமளவில் அதிகரிக்கும் திட்டங்கள் முன்னேறி வருகின்றன. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் அவை நடைமுறைக்கு வர உள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் பிரெஞ்சு வங்கி அட்டை வைத்திருப்பவர்களுக்கு பூக்கடைகள், பேக்கரிகள் மற்றும் தனியார் நிலையங்களில் செயல்படும் உள்ளூர் விற்பனை நிலையங்கள் போன்ற கடைகளில் பணம் எடுப்பதை எளிதாக்கும் என்பதாகும். வங்கி கிளைகள் மற்றும் ஏடிஎம்களின் எண்ணிக்கையில் குறைந்து வரும் நேரத்தில் பணத்தை அதிகளவில் அணுகுவதற்கான ஒரு வழியாக இந்த மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த வசதி குறிப்பாக கிராமப்புறங்களுக்கு அதிகளவில் உதவியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சேவையை வழங்கும் கடைகளுக்குள் நுழையும் மக்களின் எண்ணிக்கையையும் அதிகரிக்கும். இது இந்த கடைகளில் வருமான அளவை அதிகரிக்கக்கூடும். ஸ்பெயினில் சமீபத்தில் ஏற்பட்ட பரவலான மின்தடை பணத்தின் பரவலான பயன்பாடு தொடர்ந்து இருக்க வேண்டிய அவசியம் என்ற வாதங்களை வலுப்படுத்தியது. மேலும் மின்னணு முறைகள் மூலம் பணம் செலுத்துவது சாத்தியமில்லை என்றால் மக்கள் தங்களிடம் சில பணம் கிடைக்கச் செய்வதை உறுதி செய்ய வேண்டும். தேசிய கட்டண முறைகளுக்கான குழுவின் தகவலுக்கமைய பிரான்ஸ் முழுவதும் சுமார் இருபத்தி ஏழாயிரம் தனியார் பணம் பெறும் அணுகலிடங்கள் நடைமுறையில் உள்ளன. இவற்றில் பெரும்பாலானவை கடைகளில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.